எல்லோருக்கும் கவிதை எழுதுவது சிரமம். ஆனால் கவிதைகள் ரசிப்பது என்பது எல்லோருக்குமே பிடித்தமான ஒன்றுதான் இல்லையா? ஆனால் இன்றைய நாளில் வரையப்பட்ட கவிதைகளை காற்றலை வழியே ரசித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்து கவி சொல்கிறார் புதுக்கவிதையாக கவிஞர் சாகு. சிறந்த ரசனை சிறந்த வார்த்தையாய் வரிகளோடு இணையவே. சிறந்த ரசனை சிறந்த வார்த்தையாய் வரிகளோடு இணையவே. இனிய சொற்கள் இனிமையான இதழ்களாய் வரிசை கொள்ளவே. இனிய சொற்கள் இனிமையான இதழ்களாய் வரிசை கொள்ளவே. அழகினை அன்போடு அரிதான வரிக்கிரகமாய் வாழ்த்திக் கொள்ளவே. அழகினை அன்போடு அரிதான வரிக்கிரமமாய் வாழ்த்திக் கொள்ளவே. சுதந்திர கருத்து சுய பார்வையாய் வாழ்வியல் புரிந்துணர்வே. சுதந்திர கருத்து சுய பார்வையாய் வாழ்வியல் புரிந்துணர்வே. மரபு சாராத மன அழகில் வாழ்கிறதே இங்கே. மரபு சாராத மன அழகில் வாழ்கிறதே இங்கே. இவ்வண்ணம் சாகு தன் கவிதையினை சொல்லி நிற்கையில்.